வட திருமுல்லை வாயிலே கோவில் கொண்ட ஆத்ம ஞான யோகியே அன்னை நீலம்மையே, உன் திருத்தாள் சரணம்.
நாடினே நாடிற்று நமச்சிவாயவே. இல்லக விலகாது இருள் கெடுப்பது, சொல்லக விலகாது சோதியில் உள்ளது, பல்லக விலகது பலரும் காண்பது, நல்லக விலகது நமச்சிவாயவே. முன்னறியா முதல்வன் மோகனன் தன்னறியே சரண் ஆதன் திண்ணமே. அன்னறியே சென்று அங்கு அடைந்தவர்க்கெல்லாம் நன்னறியாவது நமச்சிவாயவே. நன்னறியாவது நமச்சிவாயவே.
2ஆம் நூற்றாண்டு முதல் 12ஆம் நூற்றாண்டு வரை 27 திருமுறை ஆசிரியர்கள் தமிழகத்தை தோத்திர பாடல்களால் மூழ்கச் செய்தார்கள் என்று தமிழ் வேதம் என்னும் மாத இதழ் ஆசிரியர் பக்தாச்சலம் ஐயா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். 63 நாயன்மார்களைப் பற்றியும் அவர்கள் இறைவனுக்காக தாங்கள் அர்ப்பணித்து கொண்ட சேவைகள் பற்றியும் சென்னை குன்றத்தூரில் பிறந்த சேக்கிழார் பெருமான் மிக அற்புதமாக பெரிய புராணம் என்னும் காப்பிய நூலை எழுதியுள்ளார்.
தில்லை வாழ் அந்த நர்தம் அடியார்க்கும் அடியேன் என்ற பாடலில் 63 நாயன்மார் பற்றி தொகுத்து எழுத வச்சு அவர் ஒரு கதையாக ஆக்கியிருக்கார். கதையை வந்து எழுத்த முடியல, பாடல்களாக அவருக்கே உரிய தமிழ் பாடல்களால் எழுதியிருக்கார்.
எங்கும் இல்லாத அற்புதம். வர அடியார் பெருமக்கள் எல்லாம் சங்கு தீர்த்தனால அம்மையாருக்கு அபிஷேகம், எல்லாருடைய கைகளாலும் அபிஷேகம் நடைபெறுகிறது. பெரிய பாக்கியம். அன்னை நீலம்மையே போற்றி, ஆத்மஞான யோகியே போற்றி, ஜீவமுக்தரே போற்றி போற்றி, வடமுல்லை கோவில் கொண்டாய் போற்றி, சத்குருவே போற்றி போற்றி போற்றி, ஓம் காமதேனுவே போற்றி போற்றி, கற்பக விருட்சமே போற்றி, சாந்த ரூபமே போற்றி போற்றி, ஞான பீடமே போற்றி போற்றி, ஜீவஜோதியே போற்றி போற்றி, பிருந்தாவனமே போற்றி போற்றி. இந்த பிருந்தாவனத்துக்கு மேல பாத்தீங்கன்னா எல்லா பிருந்தாவனத்திலையும் ஒரு துளசி செடி வைப்பாங்க, இல்ல ஏதாவது ஒரு செடியை வைப்பாங்க. அது என்ன ஆகுதுன்னா காமதேனு அடையாளம். அந்த செடி வளர்ந்துட்டே இருக்கும். பாத்தீங்கன்னா அந்த மண்ணோட கண்டினியூட்டி அதுக்கு எப்படி கிடைக்கிறதுனே தெரியாது. அது பெரிய பியூட்டி. அது இந்த பிருந்தாவனத்துக்கு மேல அது ஒரு ஸ்பெஷல். ஜீவன் முக்தி அடைந்தவர்களுக்கு அந்த பஞ்சபூதத்துடைய அந்த ஈர்ப்பு சக்தி இருக்கும். அதனால்தான் அவர்கள் உடலால் மறைந்தாலும் உள்ளத்தாலே ஞானத்தாலே நம்முடைய வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ரொம்ப அதி தீவிர பக்தர்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து காட்சி கொடுப்பார்கள். இன்னைக்கு திருவண்ணாமலையிலே கிரிவலம் போகும்போது பார்த்தீங்கன்னா நாம எதையோ நினச்சின்னு போயிட்டு இருப்போம். எதற்கு சம்பந்தமே இல்லாத ஒருத்தர் வந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு அருள்வாக்கு சொல்ற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிட்டு போவார். அந்த நேரத்தில் நம்மளுக்கு என்ன அவர் சொல்றாருன்னு புரியாது. ஆனா பின்னாடி வந்து அதை நினைச்சு பார்த்தோம்னா அது நமக்கு வாழ்க்கைக்கு தேவைப்படுற ஏதோ ஒரு வாக்கியமா இருக்கும் அது. அந்த மாதிரி அந்த குரு வாக்கு, தெய்வ வாக்கு. இன்னைக்கு அன்னை நீலம்மையாருடைய குரு பூஜை 55 வருஷம் அவர் ஜீவன் முக்தி அடைந்த பிறகு 55 வருஷம் கடந்து நாம் எல்லாம் போற்றி துதித்துக் கொண்டிருக்கின்றோம். காரணம் என்னன்னா அவர்கள் வந்து சாட்சாத்காரமாக வீற்றிருக்கின்றார்கள். அத்தனை அடியார் பெருமக்களும் இத்தனை பேர் நம்ம அவர்களை தரிசிப்பதற்கு எதுக்கு வரோம் அப்படின்னாக்க, சாட்சாத்காரமா அங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க அம்மையார். அந்த ரூபமானது நம்ம கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் இங்க யாரெல்லாம் வராங்க, யாரெல்லாம் அம்மையாருக்கு அபிஷேகம் செய்யறாங்க, அது எல்லாத்தையும் வந்து சாட்சி பூதமா உட்காந்துட்டு பார்த்துட்டே இருக்கும். இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் சொல்றேன். எல்லாரும் சப்போஸ் எல்லாம் இந்த விடிகாத்தால நான் ஒரு 3 மணிக்கு எழுந்துக்கணும், 4 மணிக்கு எழுந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கரெக்டாக ஒரு அலாரம் செட் பண்ணிட்டு படுத்துருவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு சக்தி வந்து அது தூங்காது. நீங்கள் தூங்கிட்டு இருப்பீங்க, நீங்கள் படுத்துன்னு தூங்கிட்டா இருக்க மாதிரி இருக்கும். பட் ஆனால் அது தூங்காது. அந்த அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களை எழுப்பி விட்டுடும். அந்த சாட்சி பூதம்ன்றது அதுதான். நம்ம அறியாமலேயே ஒவ்வொருத்தருடைய ஆன்மாவிலையும் அது வீற்றிருக்கும். அதுதான் வள்ளலார் சொன்னது போல, தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே அப்படின்னாரு. யாரெல்லாம் தன்னைத்தான் உணர்ந்து கொள்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் ஜீவன் முக்தர் அடைவதற்கு தகுதியானவர்கள் அப்படிங்கிறது வேத வாக்கு. வேதம் வந்து அதான் சொல்றது. ஒவ்வொருத்தரும் தன்னைத்தானே அறிந்து கொள்ள வேண்டும். நம்ம இந்த உலகத்துக்கு எதுக்காக வந்திருக்கோம், நம்மளுக்கு என்ன பணி அப்படிங்கிறது, நம்முடைய கடமையை சரிவர செய்யணும். ஒரு அம்மானா ஒரு கடமை, ஒரு அப்பானா ஒரு கடமை, ஒரு அண்ணன்னா ஒரு கடமை. அதே மாதிரி நாம வந்து ஹிந்து சனாதன தர்மத்துல பிறந்திருக்கோம்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஆனா அந்த தர்மத்துக்கு நாம எப்படிலாம் சப்போர்ட் பண்ணணும், அதுக்கு ஒரு தர்மம் இருக்கு. எங்கேயாவது அதர்மங்கள் நடக்கும்பொழுது ஒருத்தர் போய் குரல் கொடுத்தா எடுபடாது. ஒரு 10 பேரா சேர்ந்து போய் அந்த அதர்மத்துக்கு குரல் கொடுக்கணும். அதுதான் சனாதன தர்மத்துடைய கோட்பாடு. ஸோ அதனால தர்மத்தை அழிப்பதற்கு பல பல சக்திகள் வந்து கொண்டே தான் இருக்கும். அது இயற்கையினுடைய நியதி. என்ன கடவுளே, நாங்கள்லாம் உனக்கு சாத்வீகமாக இருக்கோம், தர்மத்தை நாங்கள் வந்து போஷிக்கிறோமே, எங்களுக்கு இடைஞ்சல் பண்றியே அப்படின்னா இயற்கையினுடைய நியதி அது. ஒரு அலை வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த அலையை தடுக்கிறதுக்கு இன்னொரு அலை பின்னாடி வந்துட்டே இருக்கும். அது மாதிரி இதை வந்து கட்டுப்படுத்த முடியாது. ஸோ நம்மளுடைய தர்மம் என்னன்னா, அதர்மம் நடக்கிற இடத்துல நாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த அதர்மத்துக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு, ஓம் சக்தி நீலமையே போற்றி, பக்தி ரூபமே போற்றி போற்றி, திவ்ய ரூபமே போற்றி போற்றி, தர்ம தேவியே போற்றி போற்றி, அன்பின் உருவமே போற்றி போற்றி, முல்லை கோவில் கொண்டாயே போற்றி, காவிய தலைவியே போற்றி, அருட்பெரும் தெய்வமே போற்றி, தீனதயாளுவே போற்றி, கருணாமூர்த்தியே போற்றி, எங்கள் கண் கண்ட குருவே போற்றி, நல்லோரை காப்பவரே போற்றி, தீயோரை திருத்துபவர் போற்றி. இது வேத வாக்கு. வேதத்துல தீயோரை அழிக்க சொல்லல. தீயோர்னு தெரிஞ்சனா அவனை திருத்து. எல்லாருக்கும் மனசுல ஏதாவது இருக்கும், அவர்களை திருத்துவதற்கு நாம வழி செய்ய வேண்டும். பக்த பிரியரே போற்றி போற்றி, அஞ்ஞானத்தை அழிப்பவரே போற்றி, மெஞ்ஞானத்தை தருபவரே போற்றி, வியாதிகளை தீர்ப்பவரே போற்றி. கோடி கோடியா லட்ச லட்சமா சூட்கேஸ்ல பணம் வச்சிருந்து பேங்க்ல டெபாசிட் வச்சிருந்து என்ன பிரயோஜனம்? கார்த்தால நம்ம ஒரு 4 இட்லி நம்மளால சாப்பிட முடியுது அப்படின்னா நம்மளுடைய பாக்கியசாலிகள் இந்த உலகத்துல வேற யாருமே கிடையாது. அதனால பணம் இல்லை அந்த இதுன்னு யாரும் குறப்படவே வேண்டாம். கார்த்தால எழுந்தோடனே நம்மளால திருப்தியா வயிறார சாப்பிட முடியறது யாருக்கெல்லாம் முடியறதோ அவர்களெல்லாம் தெய்வத்தினுடைய அனுகூலத்தை பெற்றவர்கள். இதெல்லாம் நான் சொன்ன வாக்கியம் இல்லை, வேதத்தினுடைய வாக்கு. அமானுஷ்ய சக்தியே போற்றி, மோட்சத்தை அருள்பவரே போற்றி, ஆனந்த நிலையமே போற்றி. இந்த ஜீவன் முக்தி அடைந்தவர்களுடைய அந்த குரு பீடத்துக்கு வரும்பொழுது நம்மை அறியாமலேயே நம்ம மனசு இந்த கவலையெல்லாம் தீர்ந்து சுகதுக்கங்களை சமநிலை, இந்த மரணமில்லா பெருவாழ்வு அப்படின்ற வள்ளலார் சுவாமிகளுடைய வாக்கியம் ஒன்று வரும். சுகம் துக்கம் எதுவுமே என்னுடைய மனசை காயப்படுத்தாம இருந்ததுன்னா நாம் எல்லாம் மரணமில்லா பெருவாழ்வு பெற்றவர்கள் தான். 1 கோடி ரூபா நஷ்டம் ஆகி போச்சு சார் பிஸ்னஸ், அப்படியா பரவாயில்ல சார், நாளைக்கு 2 கோடி சம்பாதிக்க போறேனே, அப்போ வரும்போது அதனால அந்த ரெண்டுத்தையும் ஈக்குவலாக எடுத்துக்கிற பக்குவம் நம்மளுக்கெல்லாம் வந்துடுச்சுன்னா நம்மை விட பாக்கியசாலிகள் வேறு யாருமே கிடையாது. ஆனந்த நிலையமே போற்றி, தூய்மை நிதியே போற்றி, வரங்களை தருபவரே போற்றி, சத்ய ஜோதியே போற்றி போற்றி. ஜீவன் முக்தி அடைந்தவர்களிடத்திலே நாம வரங்களை கேட்கணுமா அவர்கள்கிட்ட? குருநாதா, அமானுஷ்ய சக்தியிலே அமர்ந்திருந்தாலும் நாங்கள்லாம் இந்த கிரக தர்மத்திலே இருக்கின்றோம், இல்லற தர்மத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கெல்லாம் நித்தியப்படி வாழ்க்கை சக்கரம் ஓட்டுவதற்கு எங்களுக்கு பொருளாதார நிதி வேண்டும் அப்படின்னு குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லை என்று சொல்வார்கள். குருநாதனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைச்சாதான் நம்மளுக்கு ஜீவன் முக்தி கண்டிப்பாக கிடைக்கும். அதனால நம்ம தர்மத்தில் வந்து அந்த குரு பக்தியை போற்றி நிறைய வந்துன்னு இருக்கோம். அதில் ஜீவன் முக்தி அடைந்த குருநாதர்களுக்கு ஒரு பவர் உண்டு. அவர்களை சரணடைந்தால் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையிலே எப்பவுமே சௌக்கியம். பாவங்களை அழிப்பவரே போற்றி, மனித குல மாணிக்கமே போற்றி, தெய்வாம்ச பிறவியே போற்றி, மகிமை உள்ள தெய்வமே போற்றி, அணையா தீபமே போற்றி. வள்ளலார் சொன்னது போல அந்த ஜோதி ரூபத்துக்கு வந்து ஒரு பவர் உண்டு. நம்ம வீட்டில் கூட கார்த்தால எழுந்து குளிச்சுட்டு நல்லெண்ணெய் விளக்கோ இல்லை நெய் விளக்கோ ஏற்றி வச்சோம்னா வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் வரும். நம்பியவர்களுக்கு தான் கடவுள், நம்பாதவருக்கு அது வெறும் கல் தான். ஒரு செங்கலை வச்சுட்டு கூட நீங்க நீ சிவன், இன்னிலேருந்து உனக்கு சிவன், இன்னிலேருந்து உனக்கு பெருமாள், இனி அன்னை நீலம்மையார் எங்கள் வீட்டுக்கு நீ தான் நீலாமையார்னு வச்சிட்டீங்கன்னு நினச்சிங்களேன், அதுக்கு தினந்தோறும் நித்தியப்படி பூஜைகள், குளிர் காற்று, வெயில் காற்று, இல்லை அடமழை புயல் காற்று எது வந்தாலும் சரி, நான் அந்த 6 மணிக்கு அம்மையாருக்கு நைவேத்தியம் பண்ணுறதை நித்தியப்படியாக வச்சுட்டேன்னாக்க, நம்ம இதில் கூட போட்டிருக்கோம், இந்த காலை தரிசன நேரம், அப்புறமா வந்து நைவேதன நேரம் அப்படின்னு போட்டிருக்கோம். இதெல்லாம் ஆகம விதியினுடைய கட்டுப்பாடுகள். அந்த டைம் போட்டுட்டோம்னா அந்த நேரத்தை கடைப்பிடிக்கணும். நேரம் காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது. ஒரு மனுஷனுக்கு கண் எவ்வளோ முக்கியம். ஒரு நிமிஷம் பேசாத நாளெல்லாம் பிறவாத நாளே அப்படின்னார் அருணகிரிநாதர். ஒரு நாள் முழுக்க மௌனம் விரதம் இருந்தீங்கன்னா உங்களுடைய ஆயுள் ஒரு நாள் கூடும். ஒரு நாள் உபவாசம் இருந்தோம்னா ஒரு நாள் ஆயுள் கூடும். ஒரு நாள் தூங்காம இருந்தோம்னா இன்னொரு நாள் ஆயுள் கூடும். அது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொன்று ஒவ்வொரு கான்செப்ட் இருக்கு. ஸோ நம்ம நீண்ட நெடும் காலம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் அப்படின்னு நினைச்சோம்னா நம்முடைய சனாதன தர்மத்திலே சொல்லி உள்ள அந்த தர்மத்தெல்லாம் கடைபிடிக்கணும். ஆன்ம நேயர்கள் அருளாளர்கள் சொன்னது வந்து இதுதான், நெறிமுறைகளை கடைபிடிங்க வாழ்க்கையில், அதுதான் ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு ஆசாபாசங்கள் வரும், அந்த ஆசாபாசங்களை எப்படி நம்ம கட்டுக்குள்ளே வச்சுட்டு இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஜீவன் முக்தர்களுடைய கோட்பாடுகள். இந்த ஜீவன் முக்தர்களுடைய கோட்பாடுகள் ஃபுல்லாக எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப மிக சாதாரண நிலையில் தான் இருந்திருப்பாங்க. இப்போ இருக்கிற அருளாளர்களை விட்டுருங்க தயவு செஞ்சு, நான் சொன்னது முன்னாடி இருக்கிறவங்க. அந்த மாதிரி அவர்களுடைய கோட்பாடுகளை நாம் பின்பற்றி வாழ்ந்தோம் என்றால் கண்டிப்பாக வாழ்க்கையிலே நமக்கெல்லாம் அருணகிரிநாதர் சொன்னது போல சகல செல்வம் மிக்க யோக பெருவாழ்வு அப்படின்னாரு. யோக பெருவாழ்வுன்னா என்னங்க அப்படின்னா, ராத்திரி படுத்த உடனே அடுத்த 5வது நிமிஷம் நிம்மதியா சர்ன்னு சொர்க்கத்துக்கு போயிடுறது பாருங்க. எந்த கவலைங்களும் எல்லாம் மறைஞ்சு போய், எந்த வித பானம் சாப்பிடாம மாத்திரை போட்டுக்காம அடுத்த 5 நிமிஷத்துல யாரெல்லாம் தூங்கிடுறாங்களோ அவர்களெல்லாம் சகல செல்வம் மிக்க யோக பெருவாழ்வு பெற்றவர்கள். தெய்வாம்ச பிறவியே போற்றி, மகிமை உள்ள தெய்வமே போற்றி, அணையா தீபமே போற்றி, அகந்தையை அழிப்பவரே போற்றி, முக்காலத்தை உணர்ந்தவரே போற்றி, கஷ்டங்களை தீர்ப்பவரே போற்றி, சுகங்களை தருபவரே போற்றி, பேராசையை வேறறுப்பாய் போற்றி, அன்னதான பிரியையே போற்றி. வருஷத்துக்கு ஒரு நாளாவது நம்ம வீட்டில் கிரகத்தில் இல்லத்தில் ஒரு 5 சிவனடியார்களை கூப்பிட்டு அன்னதானம் போடணும். அன்னம் பாலிக்கும் தில்லை அம்பலன் சொன்னது போல அன்னதானத்துக்கு வந்து ஒரு பவர் உண்டு. பசிப்பிணி போக்கணும்னு வள்ளலார் சொன்னது போல அந்த பசிப்பிணின்றது எல்லா ஜீவராசிகளுக்கும் உண்டான ஒன்று. அதனால அந்த பசிப்பிணி யாரெல்லாம் போக்குகின்றார்களோ அவங்களுக்கெல்லாம் மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். சார் எனக்கு வருமானமே இல்லை சார், வருமானமே தேவையில்லை, உன்னால் என்ன முடியுமோ. ஒரு குசேலர் வந்து கண்ணனுக்கு வந்து ஒரு பிடி அவல் கொடுத்தாரு. அவர் இருக்கிற வறுமையில ஒரு பிடி அவளுன்றது பெரிய காரியம். இருந்தாலும் கண்ணா என்கிட்ட இதுதான் இருக்குன்னு கொடுத்தாரு. அதனால நம்ம சக்தி என்னவோ அதை வந்து தர்மத்துக்காக செலவு பண்ணணும். அன்னதான பிரியையே போற்றி, பரமாத்மாவே போற்றி, குரு தேவியே போற்றி போற்றி, நன்மைகளை தருபவரே போற்றி, தயாநிதியே போற்றி போற்றி, அருட்தவ சீலரே போற்றி, ஞானமூர்த்தியே போற்றி போற்றி, சிவபக்தரே போற்றி போற்றி. எல்லா பக்தராக இருந்தெல்லாம் சிவனுடைய அடியார்களாக இருப்பது ரொம்ப கஷ்டம். ஏன்னா சிவனடியார்கள் ருத்ராட்ச மாலை போட்டிங்கன்னா ஊர்ல இருக்கிற அத்தனை கஷ்டமும் நம்மளை நோக்கி எறும்பு ஊறுற மாதிரி நம்ம நோக்கி வந்துட்டே இருக்கும். ஏன்னா அவருடைய பாதத்தை பற்றுவது அவ்வளோ எளிது கிடையாது. அத்தனை சோதனைகளையும் கடந்து நான் கொடுக்குற சோதனை எல்லாம் தாண்டி அது கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என்னுடைய பாதார வேந்தம் தான் முக்கியம்னு யார் நினைக்கிறாங்களோ அவர்களுக்கு சாயுஜ்ய பதவி கொடுப்பார் அந்த பெருமான்.